வளையல் செட்டி வாட வளையல் செட்டி வந்திறங்கும் பச்சை பந்தலிலே.
ஐயா வாட வளையல் செட்டி வாட வளையல் செட்டி வந்திறங்கும் கண்ணே பந்தலிலே.
அந்த எங்கெந்த ஊரு செட்டியாரு எங்கெந்த ஊரு செட்டியாரு எனக்கு ஐயா வந்து சொல்லும் ஐயா.
ஐயா எந்த ஊரு செட்டியாரு எந்த ஊரு செட்டியாரு எனக்கு அறியா வந்து வந்து ஐயா.
இந்த வடக்கே வெகு தூரமா வடக்கே வெகு தூரமா வடபழனி எங்கள் தேசம் அம்மா.
ஐயா வடக்கேது தூரமா வடக்கேது தூரமா வடபழனி எங்கள் தேசம் அம்மா.
அந்த தெற்கே வெகு தூரமா தெற்கே வெகு தூரமா தென்பழனி எங்கள் தேசம் அம்மா.
ஐயா தெற்கேது தூரமா தெற்கேது தூரமா தென்பழனி எங்கள் தேசம் அம்மா.
அந்த கழுகு மாலை தேசம் விட்டு கழுகு மாலை தேசம் விட்டு கானகத்தில் வளையல் கொண்டு வந்தேன்.
ஐயா கழுகமலை தேசம் விட்டு கழுகுமலை தேசம் விட்டு கானகத்தில் வளையல் கொண்டு வந்த.
அந்த பணத்துக்கு ஒரு வளையல் பணத்துக்கு ஒரு வளையல் குணத்துக்காக அங்கம்மா ரெண்டு வளையல்.
ஐயா பணத்துக்கு ஒரு வளையல் பணத்துக்கு ஒரு வளையல் குணத்துக்காக அங்கம்மா ரெண்டு வளையல்.
இந்த பாலும் பழமும் தாரேன் பாலும் பழமும் தாரேன் வளையல் எடு எங்க ஐயா செட்டியாரே.
ஐயா பாலும் பழமும் தாரேன் பாலும் பழமும் தாரேன் வளையல் ஐயா செட்டியாரே.
அந்த ஐயா தேனந்தன் மாவும் தாரேன் தேனந்தன் மாவும் தாரேன் வளையல் போடு எங்க ஐயா செட்டியாரே.
ஐயா தேனுந்தன் மாவும் தாரேன் தேனுந்தன் மாவும் தாரேன் வளையல் போடு ஐயா செட்டியாரே.
இந்த ஐயா பணத்துக்கு ஒரு வளையல் பணத்துக்கு ஒரு வளையல் குணத்துக்காக அங்கம்மா ரெண்டு வளையல்.
ஐயா பணத்துக்கு ஒரு வளையல் குணத்துக்கு ஒரு வளையல் குணத்துக்காக அம்மா ரெண்டு வளையல்.
இந்த ஐயா நீட்டுங்கம்மா உந்தன் கையே நீட்டுங்கம்மா உந்தன் கையே நீல வளையல் அங்கம்மா போடுகிறேன்.
ஐயா நீட்டுங்கம்மா உந்தன் கையை நீட்டுங்கம்மா உந்தன் கையை நீல வளையல் அம்மா போடுகிறேன்.
இந்த ஐயா பத்தினிய பெண்களுக்கு பத்தினிய பெண்களுக்கு பவுனு வளையல் அங்கம்மா போடுகிறேன்.
ஐயா பத்தினிய பெண்களுக்கு பத்தினிய பெண்களுக்கு பவுனு வளையல் அம்மா போடுகிறேன்.
இந்த எங்க 5 ரூபா இரும்பு வளையல் 5 ரூபா இரும்பு வளையல் அழகான அங்கம்மா பெண்களுக்கு.
ஐயா 5 ரூபா இரும்பு வளையல் 5 ரூபா இரும்பு வளையல் அழகான அம்மா பெண்களுக்கு.
இந்த ஐயா வாட வளையல் செட்டி வாட வளையல் செட்டி வந்திறங்கும் பச்சை பந்தலிலே.
ஐயா வாட வளையல் செட்டி வாட வளையல் செட்டி வந்திறங்கும் பச்சை பந்தலிலே.
இந்த ஐயா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நானே நன்னே நன்னே நானே நன்னா.
ஐயா தான் நன்னே நானே நன்னா தான் நன்னே நானே நன்னா நானே தன்னே நானே நன்னா.
கல்யாணம் கல்யாணமா இந்த கரையலைக்கு கல்யாணமா.
ஐயா கல்யாணம் கல்யாணமா ஐயா கரலைக்கு கல்யாணமா.
அந்த கல்யாணம் என்று சொல்லி இந்த கரையேறி பார்க்க வைத்தேன்.
ஐயா கல்யாணம் என்று சொல்லி ஐயா கரையேறி பார்த்து வைத்தேன்.
இந்த பாக்கு மரம் வேலந்து இந்த வந்த காலே சோப்ப நட்டேன்.
ஐயா பாக்கு மரம் விளந்து ஐயா பந்த காலில் சோப்பனிட்டேன்.
அந்த பாக்கு மரம் வேலந்து இந்த வந்த காலே சோப்ப நட்டேன்.
ஐயா பாக்கு மரம் விளந்து ஐயா பந்த காலில் சோப்பனிட்டேன்.
அந்த தேக்கு மரம் வேலந்து இந்த தெருவெல்லாம் பந்தலிட்டேன்.
ஐயா தேக்கு மரம் விளந்து ஐயா தெருவெல்லாம் பந்தலிட்டேன்.
அந்த தேக்கு மரம் வேலந்து இந்த தெருவெல்லாம் பந்தலிட்டேன்.
ஐயா தேக்கு மரம் விளந்து ஐயா தெருவெல்லாம் பந்தலிட்டேன்.
அந்த ஏட்டர்கள் பந்தலையும் இந்த 208 காதவழி.
ஐயா ஏட்டர்கள் பந்தலையும் ஐயா 208 காதவழி.
இந்த தோட்டர்கள் பந்தலையும் இந்த 98 காதவழி.
ஐயா தோட்டர்கள் பந்தலையும் ஐயா 98 காதவழி.
அந்த பாவாட கட்டவில்லை இந்த பவந்தெரிய நாளையிலே.
ஐயா பாவாட கட்டவில்லை ஐயா பந்தரிய நாளையில.
அந்த சீத்தட கட்டவில்லை இந்த சீர்தெரிய நாளையிலே.
ஐயா சீத்தட கட்டவில்லை ஐயா சீர்தரிய நாளையில.
அந்த காட்டி கொடுத்தரன்ன இந்த கடுக வந்த மன்னவர்க்கு.
ஐயா காட்டி கொடுத்தரன்று ஐயா கடுக வந்த மன்னவர்க்கு.
இந்த ஓப்பி கொடுத்தரன்ன இந்த உலகந்தோ மன்னவர்க்கு.
ஐயா ஓப்பி கொடுத்தரன்று ஐயா உலகந்த மன்னவர்க்கு.
இந்த ஓப்பி கொடுத்தரன்ன இந்த உலகந்தோ மன்னவர்க்கு.
ஐயா ஓப்பி கொடுத்தரன்று ஐயா உலகந்த மன்னவர்க்கு.
இந்த எங்கடித்து புரண்டாலுதா இந்த எங்கண்ணன் மடி மீது நிலையம்.
ஐயா அடித்து புரண்டாலுமே ஐயா கண்ணன் மடி மேலே நில.
அந்த எங்கடித்து புரண்டாலுதா இந்த எங்கண்ணன் மடி மீது நிலையம்.
ஐயா அடித்து புரண்டாலுமே ஐயா கண்ணன் மடி மீது நில.
அந்த தாவி புரண்டாலுதா இந்த தமையன் மடி மீது நிலையம்.
ஐயா தாவி புரண்டாலுமே ஐயா தமிழ் மடி மேலே நில.
அந்த ஏதல் குறைச்சலம்மா இந்த என் பிறப்பு நாயகியே.
ஐயா ஏதல் குறைச்சலம்மா ஐயா என் பிறப்பு நாயகியே.
அந்த ஏதல் குறைச்சலம்மா இந்த என் பிறப்பு நாயகியே.
ஐயா ஏதல் குறைச்சலம்மா ஐயா என் நாயகியே.
அந்த எங்கேறு நிறைந்திருக்கும் இந்த எரும மாட்டு சீதனமாம்.
ஐயா ஏறி நிறைந்திருக்கும் ஐயர் மாட்டு சீதனமா.
அந்த பாட்டு நிறைந்திருக்கும் இந்த பால் பசுவு சீதனமாம்.
ஐயா பாட்டி நிறைந்திருக்கும் ஐயா பல்பசுவு சீதனமா.
அந்த உக்காந்து பால் கறக்க நல்ல தங்க முக்காலியம்மா.
ஐயா உக்காந்து பால் கறக்க ஐயா தங்க முக்காளியம்மா.
இந்த யானைத்து நல்ல பால் கறக்க இந்த யானை கயிறும் பொன்னாளுக்கு.
ஐயா நல்ல பால் கறக்க ஐயா நகையிரு பொன்னாளுக்கு.
இந்த ஏத்தன சீதனங்கள் இந்த எங்கள் இளங்கொடிக்கு.
ஐயா எத்தனை சீதனங்கள் ஐயா எங்கள் இளங்கொடிக்கு.
இந்த ஏத்தன சீதனங்கள் இந்த எங்கள் இளங்கொடிக்கு.
ஐயா எத்தனை சீதனங்கள் ஐயா எங்கள் இளங்கொடிக்கு.
அந்த எண்ணம் உண்டு சீதனங்கள் இந்த எங்கள் இளங்கொடிக்கு.
ஐயா என்ன உண்டு சீதனங்கள் ஐயா எங்கள் இளங்கொடிக்கு.
அந்த எண்ணம் உண்டு சீதனங்கள் இந்த எங்கள் இளங்கொடிக்கு.
ஐயா இன்னும் உண்டு சீதனங்கள் ஐயா எங்கள் இளங்கொடிக்கு.
அந்த சீதனங்கள் இல்லை என்று இந்த சேர்கோல ஏச வேண்டாம்.
ஐயா சீதனங்கள் இல்லை என்று ஐயா சீர்களை ஏச வேண்டாம்.
அந்த சீதனங்கள் இல்லை என்று இந்த சேர்கோல ஏச வேண்டாம்.
ஐயா சீதனங்கள் இல்லை என்று ஐயா சீர்களை ஏச வேண்டாம்.
அந்த தாய் பேரு இந்திராணி இந்த தகப்பன் பேரு ராமலிங்கம்.
ஐயா தாய் பேரு இந்திராணி ஐயா தகப்பன் பேரு ராமலிங்கம்.
அந்த தாய் பேரு இந்திராணி இந்த தகப்பன் பேரு ராமலிங்கம்.
ஐயா தாய் பேரு இந்திராணி ஐயா தகப்பன் பேரு ராமலிங்கம்.
அந்த என் பேரு நல்லதங்கள் இந்த எங்க அண்ணன் பேரு நல்ல தம்பி.
ஐயா என் பேரு நல்லதங்க ஐயா அண்ணன் பேரு நல்ல தம்பி.
அந்த கல்யாணம் கல்யாணமா இந்த காரியலைக்கு கல்யாணமா.
ஐயா கல்யாணம் கல்யாணமா ஐயா கரலைக்கு கல்யாணமா.
அந்த ராணன்னே நானே நன்னா இந்த ராணே நன்னன் நானே நன்னா.
ஐயா தானே நானே நன்னா ஐயா தானே நன்னே நானே நன்னா.